Thank you so much.
Girija sister, பாடுவோமா?
வாங்க.
பாடுவோம்.
பாட்டுதான்.
பாடுறேன்.
அண்ணோ.
நிலா அது வானத்து மேலே, பல்லானது ஓடத்து மேலே. நிலா அது வானத்து மேலே, பல்லானது ஓடத்து மேலே. வந்தாடுது தேடுது ஒன்ன ஹொய்யா ஹோய் அது என்ன ஹோய், ஹொய்யா ஹோய் அது என்ன ஹோய். பொழுதானா போதும் துணை ஒண்ணு வேணும். இளங்கால ஆட்டம் விடிஞ்சாதான் போகும். நிலா அது வானத்து மேலே, பலானது ஓடத்து மேலே. நிலா அது வானத்து மேலே, பலானது ஓடத்து மேலே. வந்தாடுது தேடுது ஒன்ன ஹொய்யா ஹோய் அது என்ன ஹோய், என்ன ஹோய் அது என்னது அது?
ஹொய்யா ஹோ. அது ஸ்வீட் குடுத்தாங்க. ஸ்வீட் குடுத்தாங்க, ஸ்வீட்.
ஸ்வீட்டா? என்ன ஸ்வீட்டு?